அருள்மிகு அன்னபூரணி உடனுறை விஸ்வநாதர் மகான் கோரக்க சித்தர் ஜீவசமாதி இருக்கிற இடம் இதாங்க. அந்த ஊர் தான்.
அதான் மாதம் மாதம்.
அந்த முன்னாடி மட்டும் காமிச்சிடலாம் அழகா. இதுதான் கோவில். இதுதான் வந்து கோரக்க சித்தருடைய ஜீவசமாதி. இன்னைக்கு பூஜை நடக்கிறதுனால நிறையா இந்த ஜாமானெல்லாம் அங்கே வந்திருக்கு போல். அந்த ரொம்ப பழமையான காலத்தில் கட்டப்பட்டதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மகா சித்தர் கோரக்கரோட ஜீவ சமாதிக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போய் அந்த சித்தரோட ஜீவ சமாதியை பார்ப்போம். அருள்மிகு அன்னபூரணி உடனுறை விஸ்வநாதர் மகான் கோரக்க சித்தர் திருக்கோயில் தான். மேலே வந்து சிவபெருமான் இருக்கார். முன்னாடி ரெண்டு பக்கமும் வாயிலில் அந்த கடவுள் இருக்காங்க. இது என்ன கடவுள்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஒரு சந்திரன், அவங்க சூரியனாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோவில்.
சாமி பூட்டிட்டீங்களா? ரூமை பூட்டிட்டீங்களா? பால் இருக்கா? இங்கே இருக்கா பால்?
இங்கே பாரு,
நான் எடுத்து அம்மாட்ட கொடுத்தோம்.
ஆ விசேஷம்.
கிட்ட இது காட்டு, ஒவ்வொரு பட்டியலாக கட்டணும் தெரியும்.
ஆ க்ளோஸ்.
அம்மாட்ட வச்சுட்டு சாவி இருக்கும், எடுத்து கோரக்கரை திறந்து அந்த மாலை இருக்கும் போட்டிருப்பேன், அதெல்லாம் எடுத்து இந்த மேலே ஆணி மாதிரி இருக்கும் அந்த கம்பி, அது விடுங்க பாலை கூட சாமான் நீங்கள் சாவி எடுக்கணும் ஃபுல்லாக அப்படியே உள்ளே வச்சுட்டு சாவி எடுத்து விட்டுருவாங்க.
இந்த உள்ள இந்த கோயில் பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கிறது குருநாதர்கள்.
மிகப்பெரிய ஒரு நந்தி இருக்குது. இங்கே வந்து விருத காசின்னு சொல்லப்படக்கூடிய அருள்மிகு விஸ்வநாதர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து கோரக்க சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. இந்த வீடியோ காணொளி மூலம் அந்த சித்தரோட ஜீவசமாதி நீங்களும் பார்த்து இறைவனோட அருள் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும். இங்கே வந்து விநாயகர் இருக்கார், சின்ன நந்தி இருக்கார்.
சிவபெருமானே கஷ்டம் வந்தாலும் மலைபோல் நீக்கி நோய் நொடி இல்லாமல்
கோயில் வந்து சாத்திருக்கு, அதனால் எப்படி எடுத்துக்கிறோம்.
சண்டிகேஸ்வரா இதை நான் தெய்வமா
ம் கும்பிடு
அப்பனே சண்டீஸ் சண்டிகேஸ்வரா மலைபோல கஷ்டம் வந்தாலும் பண்ணி பிள்ளைங்க காப்பாற்றி அருள் பாண்டவா.
வா.
இது அப்பப்போ என்னையும் காமி பார்ப்பேன்.
ஒன்றும் காமிச்சிருக்கிறோம், என்ன பற்றி சொல்கிறேன். இங்கே வந்து நந்தீஸ்வரர் வந்து இருக்கார்.
நந்தி
அங்கே வந்து ஒரு புலி வாகனம் இருக்குது. இதுதான் கோயில். ஆலயத்தை வந்து எப்பவுமே தூய்மையாக வச்சுக்கணுங்கிற வாசகம் இருக்குது.
அன்னபூரணி ஆலயம்.
அன்ன அருள்மிகு ஸ்ரீ அன்னபூரணி ஆலயம் தான் இது.
அன்னபூரணி
இதில் வந்து எழுத்துக்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க.
அன்னபூரணி
கோரக்க சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிற இந்த பகுதியில் தான் வந்து ஸ்ரீ அருள்மிகு அன்னபூரணி தாயாரோட கோவில் இருக்குது.
பக்கத்தில் தான் இருக்கும் அன்னபூரணி.
பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருக்குது. இந்த மாதிரி காட்சியை நீங்களும் வந்து இந்த காணொளி மூலம் இந்த அம்மனை வந்து தரிசிக்கணும். இந்த அம்மனோட அருள் ஆசி உங்கள் எல்லாருக்கும் இந்த ஒளிப்பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். ஆ இந்த கோயிலோட கோயிலோட தோற்றம்.
காலபைரவரோட கோயில். அப்படியே வந்து அடுத்தது வந்து கோரக்க சித்தர் இருக்கக்கூடிய அந்த ஜீவசமாதி போய் பார்ப்போம். இங்கே வந்து நவ கிரகங்கள்லாம் இருக்காங்க. இவங்களையும் வந்து சுற்றி வழிபட்டுட்டு போகலாம். வா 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 நீ வா நீ வா வா வா. ஓகே, இது ஒரு பெரிய பழைய காலத்து தூண் ஒன்று இருக்குது. இது வந்து இங்கே வந்து சந்திரன், சூரியன், ஒரு சின்ன கோபுரம்.
இவர் வன்னி மரம்
இங்கே வந்து வெள் எருக்கன் வன்னி மரம் இருக்குது. சந்திரன்,
முன்னால் தான் சூரியன், சந்திரன்,
ஆ இது வந்து சூரியன், இது சூரியன்.
சூரியன்
நமக்கு லேட்டாக தான் தெரியுது. இதான் வந்து கோரக்கரோட ஜீவ சமாதி இருக்கிற இடம். இன்றைக்கி வந்து என்ன பூஜை அப்படின்றது இந்த பெயர் பலகையில் இருக்குது. அருள்மிகு அன்னபூரணியுடன் விஸ்வநாதர் திருக்கோவில் முகாசபர்கூர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. மகான் ஸ்ரீ கோரக்க சித்தர் ஜீவ சமாதி. இதான் வந்து மகான் கோரக்க சித்தரோட ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடம்.
முன்னாடி இருக்க ஒரு சிலை.
இங்கே வந்து கோரக்கரோட சிலை. இப்படி கோயிலை சுற்றி காமிச்சிட்டு வந்துடுறாங்க. இது காமிச்சிடலாம்.
உள்ளே போகிற இதெல்லாம்
கோயிலை சுற்றி வந்துடுறான்.
இல்லை.
ஆ
காலையிலே வந்து கந்திஷ்டி கணபதி அவரை
இந்த இடத்துல கண்திஷ்டி கணபதி இருக்கார். மிகவும் பழமையான ஒரு சிலை, பார்க்கவே அற்புதமாக இருக்குது.
கந்திஷ்டி கணபதி நல்லபடியாக காப்பாற்றுவார். அதுக்கு மேலே போகணும்.
இங்கே வந்து மூஞ்சூர் இருக்கார். இதான் வந்து அருள்மிகு ஸ்ரீ கோரக்க சித்தரோட ஜீவ சமாதி. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து முகாசா பர்கூர்னு சொல்லுவாங்க. இந்த முகாசா பர்கூரில் தான் வந்து கோரக்க சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது. இதுக்கு பக்கம் மெயினான ஊர்னு சொன்னால் கடலூர் மாவட்டத்துலேருந்தும் வரலாம், விருதாச்சலத்துல இருந்தும் இந்த கோரக்க சித்தரோட ஜீவ சமாதிக்கு வரலாம். இந்த ஊர் பேர் வந்து முகாசா பர்கூர்னு சொல்கிறாங்க. இங்க பாருங்க, மகான் பதஞ்சலி அவருடைய
சித்தர் கரூர்
ராமேஸ்வரம் ஐந்து யுகம் ஏழு நாட்கள் சிதம்பரம். இது வந்து ஸ்ரீ மகான் கோரக்க சித்தர் சுவாமிகளோட படத்தை வந்து அப்படியே வடித்து வச்சுருக்காங்க.
திருவாடானை
இங்கே வந்து மகான் ஸ்ரீ சடையநாதர் சீர்காழி திருவரங்கம் எட்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பதினாலு நாட்கள் வாழ்ந்திருக்காரு.
பழனிமலை விஸ்வநாதர் கோயில் சிவன் மும்பை
இவர் வந்து மகான் வந்து ஸ்ரீ கமலமுனி திரு திருவாரூர் நாலாயிரம் ஆண்டுகள் நாற்பத்தி எட்டு நாள் வாழ்ந்திருக்காரு.
மயிலாடுதுறை இடையாகம்.
அண்ணா கொஞ்சம் முதல்ல இவர் வந்து மகான் ஸ்ரீ சுந்தரனார் மதுரை எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஆண்டுகள் பதினாலு நாட்கள் வந்து வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து மகான் ஸ்ரீ நந்திதேவர் திருப்பரங்குன்றம் முந்நூறு ஆண்டுகள் அறுபத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து ஸ்ரீ மகான் வான்மீகர் எட்டிக்குடி எழுநூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள். இவர் வந்து ஸ்ரீ மகான் பாம்பாட்டி சித்தர், பாம்பாட்டி சித்தர் பார்த்துக்கோங்க. இவர் வாழ்ந்தது பார்த்திங்கன்னா திருக்கடையூர் மருதமலையில் இருந்திருக்காரு. நூற்றி இருபத்தி மூணு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து மகான் ஸ்ரீ கொங்கணர் திருப்பதி எட்நூறு ஆண்டுகள் பதினாறு நாட்கள் வந்து நம்மளோட இந்த பூமியில். மகான் வந்து ஸ்ரீ இடைக்காட்டார் திருவண்ணாமலை எட்நூறு ஆண்டுகள் பதினெட்டு நாட்கள் வந்து வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து ஸ்ரீ மகான் கருவூரார் கரூர் கரூரில் முந்நூறு ஆண்டுகள் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து வாழ்ந்திருக்காரு. இவர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ மகான் குதம்பை சித்தர் மயிலாடுதுறை ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பதினாறு நாட்கள் வாழ்ந்திருக்காரு.
இவர் பார்த்தீங்கன்னா மகான் ஸ்ரீ தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோவில் எட்நூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள். ஸ்ரீ மகான் ராமதேவர் அழகர்மலை எழுநூறு ஆண்டுகள் ஆறு நாட்கள். மகான் ஸ்ரீ போகர் பழனியில் இருக்கக்கூடிய அந்த சித்தர் ஜீவசமாதியான சித்தர் முந்நூறு ஆண்டுகள் பதினெட்டு நாட்கள். மகான் ஸ்ரீ திருமூலர் திருவா திருவாடுதுறை முந்நூறு மூவாயிரம் ஆண்டுகள் பதினஞ்சு நாட்கள். இவர் வந்துட்டு ஸ்ரீ மகான் ஸ்ரீ கோரக்கர். இது இந்த ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஜீவசமாதியாக இருக்கார். எம் பர்கூர் எட்நூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து. மகான் ஸ்ரீ சிவவாக்கியர் கும்பகோணம் நாலாயிரம் ஆண்டுகள். இவர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ அகத்தியர் திருவனந்தபுரத்தம், கேரளா திருவனந்தபுரத்துலேருந்து வந்தவர். நாலு யுகம் வாழ்ந்திருக்காரு, நாற்பத்தெட்டு நாள். நாலு யுகம் நாற்பத்தெட்டு நாள். சில முத்திரைகள் இருக்குது, தெரியுதான்னு தெரில. சிவலிங்க முத்திரை, இது வந்து அச்சம் முத்திரை, சிவனோட இது இருக்குது. இங்கே நம்ம இந்த முகாசபரூர் அப்படிங்கிற இடத்துல கோரக்க சித்தரோட ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த மாதிரி அனைத்து சித்தர்களோட உருவங்களும் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த யோக முறைகளும் வந்து காமிச்சிருக்காங்க. கண்ணா கொஞ்சம் இப்படி வாங்கண்ணா, இந்த இது இடத்த காமிச்சிடறேன். இவர் தான் வந்து கோரக்க சித்தர். ஒரு கையை வந்து பின்னாடி காமிச்ச மாதிரியும் ஒரு கையை வந்து முன்புறமாக வச்ச மாதிரியும் இருக்கார். புலி புலி வாகனத்தில் புலி மேலே அமர்ந்தபடி பயணம் செய்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து சக்ரா இதை பற்றின விஷயம் போட்டிருக்காங்க. முழுசாக காமிக்கிறேன், ஒரு தரம் பார்த்துக்கோங்க. ஓகே, தெரியுதான்னு தெரில. இங்கே இருக்கக்கூடிய அந்த சக்கரங்கள், வாழைத்தாய், சிவபெருமான், இதெல்லாம் வந்து மேலே வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இந்த வாசம் வந்து பொறிச்சிருக்காங்க. ஸ்ரீ குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சா பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓகே,
அஷ்டமுத்திரை.
வாங்கண்ணா. அங்கே இது பூஜை நடக்கும்போது பூஜை பாட்டு போகலாமா?
இந்த இந்த
இது வந்து சிவன் கோவில். இங்கே வந்து தீவினை தீர்க்கும் விநாயகர் இருக்கார். இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி இருக்கார். என்ன தெரியுதான்னு தெரில. இதான் வந்து அருள்மிகு கோரக்க சித்தரோட ஜீவசமாதி. இதான் வந்து கோரக்க சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இந்த இடம். இங்கே தான் வந்து ஒரு சின்ன மியூசியம் மாதிரி வச்சு அதில் எல்லா மகான்களுடைய உருவப்படங்களும் வச்சு அவங்க வாழ்ந்த காலங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓ நிறைய சாமிகள் இருக்குது. இங்கே வந்து வள்ளலார் வச்சுருக்காங்க. வள்ளலார் வந்து உள்ளே இருக்கார். இது வந்து வள்ளி முருகன் தெய்வானை, வள்ளி முருகன் தெய்வானை, ஐஸ்வர்ய லட்சுமி. இங்கே வந்து ஐஸ்வர்ய லட்சுமி வச்சுருக்காங்க. இந்த இதில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாய் தான தேவதை இருக்காங்க.
இது வந்து அந்த அம்மனோட கோவில். இங்கே ஒரு சாமி இருக்குது. இங்கே ஒரு இது ஒரு வில்வ மரம் போல். இங்கே ஒரு வில்வ மரம்லாம் இருக்குது. ஆலயம், மொத்த ஆலயம்னு பார்த்தாச்சு. ஆ போகலாம்.
அவர் எந்த சேனலில் வருது?
ஃபால்ட்டாக இருந்துச்சு.
சரிங்க சார்.
இங்கே வேண்டிக்கிட்டோம் வேண்டிக்கிட்டோம். இந்த கண் அந்த ஒரு மூணு மாதம் மூணு பௌர்ணமிக்கு மூணு பௌர்ணமிக்கு வந்தோம். கண்ணு கொஞ்சம் ஓகே ஆகிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் பூஜை கொடுத்துருக்கோம், வந்துருக்குறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கிராமம் இப்போ பக்கத்து கிராமம் ஃபுல்லாக இங்கே வராங்க. நாங்கள் விருத்தாச்சலம் நாங்கள்.
நீங்கள் என்ன ஊருங்க சார்? விருதாச்சலமாக தான்.
ஆமாங்க, எங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை இருக்குது.
சரி சரிங்க சார்.
நல்லா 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 நடக்குது. நாங்கள் வேண்டி வேண்டிட்டு இருக்கோம். எல்லாம் மாதம் பௌர்ணமிக்கு வருவோம். சிறப்பாக இருக்குது. மக்கள்லாம்
பூஜைலாம் எப்போ எப்போல்லாம் நடக்குது சார் இங்கே?
பூஜை வந்து இந்த இந்த நாங்கள் அந்த வரல இந்த இது அபிஷேகம், இந்த இது நந்திக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு வருவோம்.
சரிங்க சார்.
பௌர்ணமிக்கு வருவோம். வார வார வியாழக்கிழமை அன்றைக்கி வந்து சாமி கும்பிடுவோம்.
கோரக்க சித்தரோட ஜீவசமாதி.
ஆமாம், வியாழக்கிழமை அவருக்கு உகந்த நாள் பூஜை.
பௌர்ணமிக்கு அங்கே பூஜை நடக்கும்.
கோரக்க சித்தர் ஜீவசமாதி.
நைட்டு ஒம்பதரை பத்து மணிக்கு.
வியாழ வியாழ வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து அவருக்கு உகந்த நாள். எல்லாம் வருவோம்.
ஓ
சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லா எல்லாம் நடக்குது. நம்பிக்கை தான் இருக்குது. எல்லாம் வந்துட்டுருக்கோம்.
சரி.
பரவாயில்லைங்க.
இப்போ வந்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு இங்கே வந்து பூஜை நடக்கும், நிறைய மக்கள் வருவாங்க.
பூஜை நடக்கும். பன்னெண்டு மணிக்கு பூஜை, சாப்பாடு எட்டு மணிக்கு சாப்பாடு அன்னதானம் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க சார். அன்னதானம் இங்கேயே கொடுக்குறாங்க. சரிங்க சார்.
அப்புறம் பூஜை நடக்கும்.
சரிங்க சார்.
பன்னெண்டு மணிக்கு இரவு பூஜை.
சரிங்க சார்.
அதை முடிச்சுட்டு எல்லாம் படுத்துடுவாங்க. கா தங்கிடுவாங்க.
இங்கே தங்கிடுவோம். சரிங்க சார்.
காலைல எழுந்திரிச்சி ஊருக்கு போயிடுவாங்க.
ஓ ஓ மாதம் மாதம் அந்த மாதிரி பௌர்ணமி பூஜை நடக்குது சார்.
இது வருஷம் நடக்கிறது தான். இது வழக்கமாக நடக்கிறது தான் நடக்கிறது. ஆமாம். அப்புறம் டெய்லி இது பண்ணுவாங்க, அன்னதானம் அன்னதானம் பண்ணுவாங்க.
ஓ டெய்லியும் அது போக.
அது ஆமாம், உண்டு, அது நடக்கும். ஒரு பிறந்த நாள், ஒரு இது கல்யாண நாள் எல்லாம் வேண்டிப்பாங்க.
சரிங்க சார்.
அன்னதானம் பண்ணுவாங்க. எல்லாம் மகிழ்ச்சியாக நடக்குது. திருப்தியாக இருக்குது எல்லாம்.
சரிங்க sir.
Okay.
Thank you sir. Okay. ஜாமானெல்லாம் இங்கே வந்திருக்கு. இங்கே வந்து ஒரு சாமி இருக்குது. ரொம்ப பழமையான சாமியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
ரொம்ப மிகவும் பழமையான சிலைன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு பக்கமாக இருக்குது. அதுதான் கோவில். சமாதி இருக்கிற இடம் இதுதான்.